Jungle. Audio Jungle.
திருப்பூரில் பாமக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். திருப்பூர் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட பாமக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று திருப்பூர் தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏ கார்த்தி கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினார். இதன் பின்னர் முன்னாள் எம்எல்ஏ கார்த்தி நிருபர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது திருப்பூர் வடக்கு மற்றும் தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றார். அதிமுக ஆம்புலன்ஸில் போகாது உதயநிதிக்கு இபிஎஸ் பதில். ஆம்புலன்ஸ்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் இபிஎஸ்க்கு தனது கட்சியே ஆம்புலன்ஸில் அனுப்பும் நிலைமையை விரைவில் மக்கள் கொடுப்பார்கள் என உதயநிதி விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு பதில் அளித்த இபிஎஸ் அதிமுக எந்த காலத்திலும் ஆம்புலன்ஸில் செல்லாது என்றும் வலிமையாக இருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அடியோடு கெட்டுவிட்டது அவர் குற்றம் சாட்டியுள்ளார். காக்கி சட்டையுடன் கைதான டி எஸ் பி சட்டம் கடமையை செய்தது. வன்கொடுமை தடுப்பு வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்ய காஞ்சி டிஎஸ்பி சங்கர் கணேஷ் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த நீதிபதி இவ்வகாரத்தில் இன்று ஆஜராக வந்த அவரை கைது செய்ய அதிரடியாக உத்தரவிட்டார். இதனை அடுத்து போலீஸ் சீருடையில் இருந்த அவர் நீதிமன்ற வளாகத்தில் வைத்தே கைது செய்யப்பட்டார். இதன்பின் போலீஸ் வேன் மூலம் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார்.